அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினம் பேரூராட்சி மன்றத்தின் 19வது வார்டு கவுன்சிலரின் கணவராகிய நான், என்னுடைய வார்டு, அதாவது நாங்கள் நின்று வெற்றி பெற்ற வார்டு முழுமையாக பேரூராட்சி நிர்வாகத்தால் புறக்கணிக்கப்படுது என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நாங்கள் ஒரு கூட்ட புறக்கணிப்பு மற்றும் முற்றுகை ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். ஆனால் பேரூராட்சி தலைவர் அவர்கள் தவறாக விளங்கி கொண்டு ஏதோ அவர் மேல் உள்ள அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நாங்கள் அவரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று ஆதங்கத்தில் தவறான புரிதலின் காரணமாக அவசரத்தில் நிறைய பொய்களை அள்ளி கொட்டியிருக்கின்றார். அதில் முதலாவதாக எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை என்று அவர் சொல்கிறார். கோரிக்கை கேட்ட மனுக்கள், கடிதங்கள் என்னிடமும் இருக்கிறது, பேரூராட்சி அலுவலக ஃபைல்களிலும் இருக்க வேண்டும், அதுதான் உண்மை. ஆனால் பேரூராட்சியை பற்றி, அதாவது ஒரு கோரிக்கை கேட்கணுண்டாக்கா அதை வந்து பேரூராட்சி நிர்வாகத்திட்ட தான் கேட்கணும். அதன் அடிப்படையில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அந்த ஆஃபீஸருடைய இஓக்கு நான் எல்லா கடிதமும் எழுதியிருக்கேன். அவர் சொல்கிற மாதிரி என்னட்ட நேரடியாக கேட்கல, அதனால செஞ்சு கொடுக்கலண்டாக்கா அது அவருடைய இயலாமை. அதாவது ஒரு உறுப்பினர் மன்றத்தில் என்ன வார்டுக்கு என்ன தேவைங்கிறத அதிகாரிகள்கிட்ட தான் கேட்க முடியும். அந்த அடிப்படையில் அதிகாரிகள்கிட்ட நான் கொடுத்த கடிதங்கள் ஆதாரம் இருக்குது. ஏற்கனவே பல மீடியாக்கள் கேட்டாங்க, அவங்க கையிலையும் ஜெராக்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் அல்லாமல் அவருடைய இப்போ சேர்மன் சொல்கிறாருல, அவர் வந்து இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய நண்பர்கள் மூலமாக கேட்டு விட்டார், நீங்கள் கோரிக்கையெல்லாம் வச்சேன் நிறைவேற்றலைன்னு சொல்றியலாம்ல, ஆனால் நீங்கள் ஒரு கோரிக்கையும் வைக்கலையாம்ல அப்படின்னு சேர்மன் சொல்கிறாருன்னு வந்து அவர்களுடைய நண்பர்கள் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு 2-3 பேர் வந்து கேட்டாங்க. அவர்களுக்கு நேரடியாக ஃபோன்லையும் விளக்கம் கொடுத்துட்டு நேரடியாக நான் கொடுத்த கடித நகலையும் கொடுத்தேன். ஆனால் இதில் வந்து பொதுமக்களை தூண்டி விடுற மாதிரி அப்பட்டமாக பொய்யை ஒன்று சொல்கிறாரு. அடுத்து இன்னொரு பொய் ஒன்று சொன்னார், பேரூராட்சி மன்றத்தில் காட்டு தர்பாருண்டு, அதாவது காட்டு தர்பாருண்டா ஒட்டு மொத்தமாக புறக்கணித்து கண்டுக்கிடாமல் இருக்கிறத நாங்கள் காட்டு தர்பாருன்னு சொல்கிறோம். ஆனால் அவர் இன்னொன்று ஒரு பொய் அப்பட்டமாக சொல்கிறாரு. எந்த பொய்ண்டாக்கா, பேரூராட்சியில் கூட்டம் 15 நிமிஷம் தாமதம் ஆயிடுச்சான், அதுக்காக நான் சேர் எடுத்து போட்டு உடைச்சேன்னு சொல்கிறாரு. இது அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், இந்த சேர் எடுத்து போட்டு உடைச்சது நான் இல்லை, அவருக்கு தெரியும் யாருண்டு. அவர் கட்சியை சார்ந்த உறுப்பினர்கள் இருக்காங்க, 21 உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்க எல்லார்ட்டையும் நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் உடைக்கலை. ஆனால் அவர் சொல்கிறது நான் உடைச்சேன்னு சொல்கிறாரு.
ஆனால் அந்த சம்பவம் எதுன்னு நான் சொல்லிடுறேன். பேரூராட்சி மன்ற கூட்டம் 4 மணிக்குன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. 4 மணிக்கு கவுன்சிலர்கள், பெண் கவுன்சிலர்கள் 7 பேர், அதில் 6 பெண் கவுன்சிலர்கள் வந்துட்டாங்க. மற்றும் 15 கவுன்சிலர்களுக்கு மேலே வந்துட்டாங்க. அவருக்கு வேண்டிய 2-3 பேர் வரலைங்கிறதுக்காக ஒரு மணி நேரம் தாமதிச்சார். அப்போ தாமதிக்கும் போது மன்ற கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த உறுப்பினர்கள் தான். நான் மன்ற கூட்ட அறைக்கு கூட போக முடியாது, நான் வெளியில தான் நிற்க முடியும். என் மனைவியை கொண்டு போய் விட்டுட்டு நான் வெளியில காத்திருந்தேன். அப்போ இப்பொழுது வைஸ் சேர்மனாக இருக்கக்கூடியவர்களும் மற்ற கவுன்சிலர்கள் என்ன இப்படி லேட் பண்ணிட்டு இருக்கிறீர்கள்னு சேர் எடுத்துக்கொண்டு வந்து வெளியில போட்டாங்களே தவிர, இவர் சொல்ற மாதிரி நான் உடைச்சேங்கிறது இறைவன் மீது ஆணையாக பொய். அதுக்கு பிறகு நான் வேண்டாம் சத்தம் போட்டேன், இப்படி ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிறீங்களே, ஒரு லேடிஸ் இருக்காங்க, அது பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அவங்க கவுன்சிலரு, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இப்படி சண்டை நடக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்களே, கூட்டத்தை குறிப்பிட்ட நேரத்தில் நடத்தினா என்ன, உங்களுக்கு தாமதமான 5 மணின்னு அறிவிங்க அப்படின்னு சொன்னேனே தவிர நான் உடைக்கலை. இது அவர் நிரூபிக்கணும். என் மேலே பொய்ய சொல்லியிருக்காரு, காட்டு தர்பாரா நடந்தாருன்னு சொல்லியிருக்காரு, அவர் நிரூபிக்கணும். ரெண்டாவது, பேரூராட்சி 19வது வார்டுக்கு நான் எல்லாம் செஞ்சிருக்கேன்டாரு. நீங்களும் பாருங்க, எந்த தேவையும் செஞ்சு தரல. நான் கேட்டது கழிவுநீர் வாய்க்கால் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கேட்டேன், அதை மாத்தினது அவர். எதுக்காக மாத்தினாருண்டா, சங்கத்தை நிர்வாகிகளை திருப்திப்படுத்துறதுக்காக அவரை மாத்தி புட்டு நான் மாத்தினேன்னு இதையும் போய் சொல்லியிருக்காரு. யாரால் மாற்றப்பட்டுச்சுன்னு நீங்கள் நல்லா விசாரிச்சுக்கிடுங்க. நான் கேட்டது செக்கடி குளத்துக்கு வடக்கு புறமாக உள்ள ராயல் ரஜா காக்கா அவர்கள் வீட்டுக்கு பின்புறமாக உள்ள சந்துக்கு தான் நான் கழிவுநீர் வாய்க்கால் கேட்டேன். ஆனால் இவர் ஒரு சிலர்களை திருப்திப்படுத்துவதற்காக இதை இங்கே போடணும்னு சொல்லி வைஸ் பிரசிடென்ட் மூலியமாக ஹாஜா இது மாதிரி சேர்மன் சொல்கிறாரு, அதுவும் உங்கள் வார்டுக்கு தானே நடக்குது, அதை செஞ்சு கொடுத்துருங்களேன் அப்படின்னு என்னட்ட பேச விட்டார். இதை நீங்கள் வந்து வைஸ் பிரசிடென்ட்டை கேட்டு உறுதிப்படுத்திக்கலாம். அது மாதிரி எந்த வகையிலும் அவர் அரசியல் காழ்ப்புணர்ச்சிங்கிறாரு, கட்சியை பற்றி சொன்னார், தேர்தல் நேரத்தில் நடந்ததை பற்றி சொன்னார். அதெல்லாம் அந்த என்னுடைய நான் சார்ந்துள்ள கட்சி நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் அது சம்மந்தமான விளக்க தயாராக இல்லை. அடுத்ததாக சொன்னார், சங்கத்தின் வேட்பாளராக நின்று ஜெயிச்சுட்டு மனிதநேய மக்கள் கட்சின்னு வந்து உள்ளே வர்றாங்கண்டு. அதாவது பேரூராட்சி மன்ற தேர்தல் அறிவித்த உடனேயே நான் என்ன செஞ்சேன்டா, என்னட்ட வந்து தேர்தலில் 19வது வார்டில் நிற்கிறதுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருந்தேன். அப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க, உன் மனைவியை நிறுத்துங்களேன், லேடிஸ் வார்டாக இருக்குது, ஓரளவு பேசக்கூடியவங்க அவங்க, நிறுத்துங்கன்னாங்க. சரி நிறுத்துவோன்னு முடிவு எடுத்தேன். முடிவெடுத்த பிறகு நான் மனிதநேய மக்கள் கட்சிக்கு சார்பாக தான் என்னை வந்து கேட்டாங்க. மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் நானும் நாமினேட் பண்ணியிருக்கேன், இந்த வார்டில் நான் போட்டியிட போகிறேன், எனக்கு இந்த வார்டில் நிற்கிறதுக்கு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக சீட்டு தரணும்னு நானும் சீட்டு போட்டிருந்தேன். அதே மாதிரி 17வது வார்டு சகோதரி ரஃபீக்காவும் மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஊரில் நிர்வாகம் கூப்பிட்டு, சங்க நிர்வாகம் கூப்பிட்டு யார் யாரெல்லாம் போட்டியிட விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் சங்கத்தில் வந்து மனு செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நானும் போய் சங்கத்தில் மனு செஞ்சேன். அப்போ சங்கத்தில் மனு செய்யும் பொழுது குலுக்கல் முறையில் என்ன தேர்ந்தெடுத்தாங்க, என்னுடைய மனைவியை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு பிறகு சங்கத்து வேட்பாளராகவும் அவர்கள் அங்கீகரிச்சுட்டாங்க. சங்கத்து வேட்பாளராக தான் நின்று போட்டியிட்டேன். அரசியல் கட்சி, நான் வந்து அந்த கட்சியை சார்ந்தவன். நான் நின்று சங்கத்து வேட்பாளராக நின்று ஜெயிச்சிருந்தாலும் நான் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கும் பொழுது அரசியல் கட்சி பின்னணியோட நான் செயல்படுறதில்ல. இதில் என்ன குற்றம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரியலை. அதுக்காக நான் சம்சுல் இஸ்லாம் சங்கத்தால் ஜெயிக்கலைன்னா நான் எந்த காலத்துலையும் சொல்லவே இல்லையே. சம்சுல் இஸ்லாம் சங்க நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு நான் ஜெயிச்சேன், அதில் மாற்று கருத்தே இல்லை. பாவம் இவருக்கு என்ன பேசுவதுன்னு தெரியாமல் கண்டமாக்க அள்ளி கொட்டுறாரு பொய்களை. ஆம்புலன்ஸ் மேட்ரு இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அந்த இடம் வந்து பள்ளிவாசல் இடங்கிறதுக்காக முழுமையாக போராடுனது நாங்கள். ஆனால் அவர் வந்து அதிகாரிகள்கிட்ட போய் குத்தி விட்டு அது பள்ளிவாசல் இடம் இல்லை, புறம்போக்கு இடம், அதனால நீங்கள் போய் தடுங்கன்னு அவர் தான் ஆள் அனுப்புனார். பேரூராட்சி நிர்வாகத்திலேருந்து வந்து ஆம்புலன்ஸு செட்டு போட்டுட்டு இருக்கும்போது பேரூராட்சி நிர்வாகத்திலேருந்து இஓ மற்றும் இன்னும் 2 பேர் வந்து இதை தடுத்து நிறுத்துங்க, நீ ஏன் வந்தா, இது எங்கள் பேரூராட்சி இடம், யார் யார் சொன்னது, சேர்மன் தான் சொன்னார், நிறுத்த சொன்னார் அப்படின்னு அவர் சொன்னார். அது மாதிரி வந்த அதிகாரிகளும் சொன்னாங்க. அவர் தான் வந்து இது புறம்போக்கு அப்படின்னு பள்ளியாச நிர்வாகத்தை மிரட்டினார். அங்கே ஆம்புலன்ஸ் செட்டு போட விட்டாக்கா நாங்கள் வந்து நான் இது வந்து புறம்போக்கு, நான் எல்லாத்தையும் அதிகாரிகள்ட்ட சொல்லி நிறுத்திடுவேன், பள்ளியாசலுக்கு உள்ளதை தடுத்துருவேன்னு பேசினவர் பள்ளியாசல் நிர்வாகத்தில் பேசி மிரட்டினவர் அவர். ஆனால் அதை தலைகீழாக பொதுமக்களுக்கு தப்பான தகவலை கொடுக்குறாரு. நான் சொன்னதில் எந்த தவறும் கிடையாது, இறைவன் மீது ஆணையாக. இது அனைத்துமே நான் இட்டு கட்டியெல்லாம் சொல்லவே இல்லை. அடுத்து இன்னொன்று சொன்னார், எங்கள் வாப்பா 14ஆம் வார்டில் நின்று ஜெயிச்சாங்களாம், நாங்கள் ஒன்றுமே செய்யலையாண்டு. அந்த வார்டு மக்கள்கிட்ட கேட்டுக்கிடுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சதை செஞ்சோம். அந்த பீரியடில் முடிஞ்சதை செஞ்சு கொடுத்தோம். 2 சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கு, ஒரு தார்ச்சாலை போட்டு கொடுத்துருக்கு, 3 கழிவுநீர் வாய்க்கால் எங்கள் வாப்பா பீரியடில் போட்டு கொடுத்துருச்சு. அவர் இல்லைன்னு போய் சொல்கிறாரு. ஆனால் இப்போ ஜெயிச்சு 4 வருஷமாச்சு. காட்டு தர்பார்னு சொல்கிறாருல, அதுக்கு ஒரு உதாரணம். மனுக்களாகத்தான் கொடுத்துக்கிட்டே இருந்தேனே தவிர எந்த வகையிலையும் சண்டை வளர்க்கலை. என் மனைவி அமைதியான முறையில் மன்றத்தில் பேசினாங்க. என் ஒய்ஃப்ட்ட கூட சொல்லும்போது சொல்லுவேன், ஏம்மா மன்றத்தில் சத்தமாக கொஞ்சம் பேசினா என்ன, என்னத்தை பேசி என்ன பிரயோஜனம், அவர் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு என் மனைவி கூட, என் மனைவியும் சரி சகோதரி ரஃபீகாவும் சரி நிறைய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அவர் கண்டுக்கிறதே கிடையாது. கவுன்சிலர் கூட சொல்லுவாங்க, அவங்க லேடிஸ் என்னமோ சொல்கிறாங்க கேளுங்கண்டு. அவர் அப்படி கேட்டும் கேட்காத மாதிரி செவிடன் காது சங்காகத்தான் நடந்துச்சே தவிர அவர் என்னட்ட கேட்கலங்கிறாரு. என் மனைவி அங்கே வந்து போர்டு மீட்டிங்கில் நிறைய கோரிக்கைகளை பேசியிருக்காங்க.
வார்டுக்கு செஞ்சங்கிற என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலைங்க, ஒன்றுமில்லை. என் வார்டில் ஆரம்பத்தில் நான் ஜெயித்த உடனே ஒரு பகுதியில் குப்பை மேடாக நிறைஞ்சிருந்துச்சு. அதை அகற்றுறதுக்காக நான் பஞ்சாயத்து போர்டில் முறையிட்டு டிராக்டர்லாம் கூட்டிகிட்டு போய் அள்ளுனேன். அள்ளிக்கிட்டு இருக்கும் பொழுது இதை எப்படி நீ அள்ளுவா, என்ன கேட்காம நீ எப்படி வார்டுக்குள்ளே வருவான்னு தடுத்து நிறுத்தினாரா இல்லையா? அப்போ பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது மீடியாவிலையும் வந்துச்சு. அதுக்கு பிறகு நான் வைஸ் சேர்மனை கூட்டிகிட்டு வந்து இதை மாதிரி தடுத்து நிறுத்துறாங்க, எனக்கு அள்ளியே ஆகணும்னு சொல்லி அந்த இடத்த அள்ளி இன்னைக்கு அதை நடைபாதையாக்கி வச்சிருக்கேன். இது சுத்தம் பண்ற விஷயத்துல மட்டும்தான் வார்டுக்கு வேலை நடந்துகிட்டே இருக்கிறத விட வார்டுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எந்த தேவையும் நடக்கலை. அதுவும் ஒரு ட்ரைனேஜ், அந்த ட்ரைனேஜ் நான் கேட்டதை விட்டுவிட்டு அவர் வேறவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக பண்ணிட்டு நான் செஞ்சேன்னு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. பொதுமக்கள் பார்த்துக்கிடுங்க. இப்பவும் நான் சொல்றேன், இந்த முற்றுகை என்பது ஒரு அரசுக்கு கவன ஈர்ப்புக்காக செய்வதை தவிர அரசியல் உள்நோக்கம் கண்டிப்பாக கிடையாது. என்னுடைய அரசியல் பண்றது, எனக்கு அரசியல் பண்ணவும் தெரியாது, நான் அரசியல் பண்றதும் கிடையாது. இதெல்லாம் எங்களுக்கு வந்து தமிழக அளவில் நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட சாதாரண உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அரசியல் பண்ணி நாங்கள் வந்து அசிங்கப்பட்டு நிற்க விரும்பலை. நாங்கள் அரசியலே பண்ணலை. வார்டு மக்களுக்கு தேவையான 4 வருஷம் மனுக்கள் மூலமாக கொடுத்தேன். எந்த பிரதிபலனும் இல்லைங்கிறதுனால முதல் கட்டமாக பேரூராட்சி முற்றுகை கூட்ட புறக்கணிப்பு வச்சுருக்கேன். இதுவும் நடக்கலைன்னு சொன்னாக்கா அடுத்து என்ன, கலெக்டர் ஆஃபீஸ். இப்படி நாங்கள் ஜனநாயக ரீதியாக போராடி போகிறதான் நினைக்கிறோமே தவிர அரசியல் நடத்தலை. இப்பவும் சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேன், அவரை வச்சு இது வந்து முற்றுகை போராட்டங்கள் எல்லாம் பேரூராட்சி ஒட்டுமொத்த நிர்வாகத்தை கண்டிச்சாலே தவிர தனிப்பட்ட ஒரு மனிதரை கண்டிச்சல்ல. அவரை நாங்கள் கண்டித்து நடத்தவே இல்லை. அவரை கண்டித்து நடத்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் மன்றத்தில் வரக்கூடிய கடிதங்களை அது அவர் பேருக்கு வரலைங்கிறதுக்காக புறக்கணிச்சார் என்றால் அவர் வந்து ஒரு தலைபட்சமாக நடக்கிறாரு. அப்போ தன் பெயரை விரும்புகிறாரு, எண்ணட்டத்தான் எல்லாம் செய்யணுங்கிறத விரும்புகிறாரு. பொதுமக்கள் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. கேட்க வேண்டிய அதிகாரிகிட்ட நான் கேட்ட கடித நகல் இருக்கு. மீண்டும் வேண்டாலும் உங்கள் மீடியாவில் அதை கடிதங்களை தர்றேன், நீங்கள் ஃப்ளாஷ் பண்ணுங்க. நான் கேட்கலேன்னு சொல்லி அவர் பொய் சொல்கிறாரு. நான் கேட்டது உண்மை. மன்றத்தில் வச்சு பேசவே இல்லை, பேசுறதுக்கு எடுத்துக்கிடவே இல்லை. இதுதான் உண்மை. மற்ற விஷயங்களை, அதாவது இந்த மற்ற எங்கள் கட்சி அவரை வரவானான்னு சொன்னாங்க, போனாங்க, வந்தாங்கன்னா அவர் சொல்கிறாரு. நான் வந்து அப்போது மாவட்ட நிர்வாகியாக இருந்தேன். அது சம்மந்தமாக கட்சியில் உள்ள லோக்கல் நிர்வாகிகிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. இவர்கிட்ட சில்லறத்தனமான அரசியல் பண்ண நாங்கள் விரும்பலை. ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள், அதுவும் எனது வார்டு மக்களாகிய நீங்கள், நமது வார்டுடைய அடிப்படை நான் கேட்டிருக்கக்கூடிய தேவை சரியா இல்லையா, தேவையான கோரிக்கைகளா இல்லையா என்பதை சிந்திச்சு ஒத்துழைப்பு தந்தால் போதும். எனக்கு வந்து அவரை மாதிரி திருப்ப நிற்கணும், நின்று இது செஞ்சு கொடுத்துட்டு அரசியல் பண்ணணுங்கிற நோக்கம்லாம் எந்த காலத்துலேயும் கிடையாது. நான் நின்றதுக்காக செஞ்சு கொடுத்து ஆகணும், அந்த அடிப்படையில் இந்த வேலையை செய்கிறேனே தவிர வேறு எந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் எந்த நோக்கமும் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.